ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவா வசு வருடம் வைகாசி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி தசமி. இரவு எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு ஏகாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூரட்டாதி. பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் நான்கு, விதி எண் ஒன்பது. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உச்சபட்ச நன்மைகள் கிடைக்கும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகக்கூடிய, எல்லையில்லாத ஏற்றங்களுக்கான ஆரம்பம் அச்சாரம் ஆரம்பிக்கக்கூடிய, பிள்ளைகள் வகையில் வந்து இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகி அதே பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் நான்கடி தள்ளி நிற்பதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க ஹயக்ரீவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் பொன்னிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ வி.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மதி யூகத்தால் மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை மிகுதியாகும். குடும்பத்துக்கு தேவையான அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தடம் மாறாமல் செயல்படுவதில் அடம் பிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க நடராஜ பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி டபிள்யூ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த அல்லது கடந்த காலங்களில் கஷ்டப்பட்ட ஒரு சில விஷயங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய, நினைத்த காரியத்தில் ஜெயித்து காட்டக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். சொந்த வீடு வாங்கக்கூடிய ஆசைகள், கனவுகள் நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாறுமாறான நேரங்களில் கூட தடுமாற்றம் இல்லாமல் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க ஜம்புகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி எக்ஸ். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேறும். நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு பலிதமாகும். உங்களுடைய குடும்பத்தில் வந்து கடந்த காலங்களில் இணக்கம் இல்லாமல் பிரிந்த ஒரு சில பேர் ஒன்று சேரக்கூட பாக்கியங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாதகமான நேரங்களில் கூட பதட்டமில்லாமல் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க காமதேனு தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி ஒய். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அல்லல்கள் நீங்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகக்கூடிய, அதிகபட்ச நன்மைகள் பெருகக்கூடிய, உறவு வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சங்கடங்கள் விலகி ஒற்றுமை மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆச்சாரங்களுக்கும் கோச்சாரங்களுக்கும் அச்சப்படாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க காவல்பட்டி காளி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஏ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் வெளிப்படும். கணவன் மனைவிக்குள்ள அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும். புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேரு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அஞ்சு வயதையும் பிஞ்சு உள்ளத்தையும் நஞ்சு வாராமல் பாதுகாப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க திரௌபதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் இஜட்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்கள் விலகும். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய துன்பங்களை துரத்தி அடித்து மிகப்பெரிய உயரங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். ராகு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள்ளம் சார்ந்த காதலுக்கு கள்ளம் கபடம் தெரியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சுக்கிர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஒய். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அடர்த்தியான லாபங்கள் கிடைக்கும். அதாவது அடுத்தவங்களுடைய உதவி இல்லாமலேயே உங்களுடைய சுய புத்தியை பயன்படுத்தி பெருவாரியான லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொய்வு நிலைகளை வந்து தகர்த்தெறியக்கூடிய, நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் கைவிடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க காமாட்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எக்ஸ்.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீண் வம்புகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தனக்கான தகுதிகளை உதவியே இல்லாமல் உயர்த்தி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க மீனாட்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி டபிள்யூ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவும் உறவும் வலிமையாக கூடிய நாள். உடல் ஆரோக்கியம் பெருகக்கூடிய, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட நடைப்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விருப்பம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உதவியோ பதவியோ கிடைக்காவிட்டாலும் உன்னதத்தை இழந்து விடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க ஷயன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ பி. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அதி அற்புத அனுகூலம் கிடைக்கும். கடந்த காலங்களில் இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடந்த காலங்களில் நடந்த விஷயங்களுக்கு தொடர்ந்து கவலைப்படாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க மங்கள மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் எஸ். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அற்புத சிறப்புகள் அரங்கேறும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால காரியத்தில் வெற்றி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துக்கத்தில் இருந்தாலும் தூக்கத்தில் இருந்தாலும் ஊக்கத்தை கைவிடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க அங்காரக பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ கியூ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.